வணக்கம் நண்பர்களே. இப்போ வடக்க பார்த்த மாதிரி ஒரு பிளான் அமைச்சிருக்கேன் பாருங்கள். வடக்க பார்த்த மாதிரி ஒரு பிளான் அமைச்சிருக்கேன். நிறைய நண்பர்கள் வந்து யூடியூப்பில் நிறைய நண்பர்கள் பிளான் போடுறாங்க. ஒன்று அளவு தப்பாக இருக்கும், வெளி அளவு, இல்லைன்னா உள்ள அளவு தப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த பொசிஷன்லாம் வந்து கரெக்டாக அந்த டோருடைய பொசிஷன்லாம் தவறாக வைக்கிறாங்க. இப்போ ஒரு பிளான் போடணும்னா இது வடக்க பார்த்த வீட்டுக்கு பாருங்கள், அகலம் வந்து இருபத்தி ஒம்பதே கால் வச்சுருக்கேன். நீளம் வந்து நாற்பத்து ஓர் அடி ஆறு அங்குலம், நாற்பத்தொன்று அடி நீளம். இப்போ பாருங்கள், ஒரு வீடு காலி பிளாட்டில் கட்டும்போது இங்கே ஒரு மூணு அடி இடைவெளி விட்ருக்கேன், இங்கே ஒரு மூணு அடி இடைவெளி விட்ருக்கேன். இங்கே வடக்கு பக்கம் கொஞ்சம் அதிகமாக இடம் விட்ருக்கேன் பாருங்கள், அதை விட அதிகமாக இடம் விட்ருக்கேன். கிழக்கு பக்கமும் அதிகமாக இடம் விட்ருக்கேன். இப்போ இந்த வீடு வந்து இருபத்தி ஒம்பதே காலுக்கு நாற்பத்தி ஒ ஒன்றரை அடி நீளம். இப்போ என்ட்ரன்ஸில் பாருங்கள், வராண்டா பதினாறுக்கு ஆறு புள்ளி ஆறு படி, வராண்டாவில் படி கொடுத்துருக்கேன். படி பாருங்கள், மேலே ஏறி ரைட் சைடு வர மாதிரி கொடுத்துருக்கேன் பாருங்கள். படி படி கொடுக்கும்போது இப்படி தான் கொடுக்கணும், ரைட் சைடில் திரும்புகிற மாதிரி கொடுக்கணும். ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறு கொடுத்துருக்கேன். அதன் பிறகு கிச்சனு டைனிங் சேர்ந்து பதினாறுக்கு பதினாறு கொடுத்துருக்கேன். அதுக்கு பிறகு பெட்ரூமு வந்து பதினொன்றுக்கு பதினொன்று, அதில் ஒரு டாய்லெட் உள்ளேருந்து வர மாதிரி கொடுத்துருக்கேன். பிறகு இங்கே ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்கேன், ஆறுக்கு ஆறு. ரெண்டாவது இன்னொரு பெட்ரூமுக்கு பாருங்கள், வழி எப்படி கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த வழி வந்து இப்படி உள்ளே போகிற மாதிரி, இந்த லெட்டின் பாத்ரூமுக்கு போ போகிற மாதிரி ஜென்ரலாக ஒரு லெட்டின் பாத்ரூம் கொடுத்துருக்கேன். இங்கே பேச விட்டு இங்கே பெட்ரூமுக்கு உள்ளே வர மாதிரி கொடுத்துருக்கேன். அப்போ இந்த வழியெல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து எந்த பக்கம் கொடுத்துருக்கேன் பாருங்கள் வழி. இது தெற்க பார்த்த பெட்ரூமுக்கு வழி எப்படி இருக்குது பாருங்கள், கிழக்க பார்த்த வழி கொடுத்துருக்கேன் இந்த பெட்ரூமுக்கு, இது எப்படி இருக்குது பாருங்கள். அந்த வழியெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். இன்னொன்று பாருங்கள், இந்த வீட்டுக்கு சென்டர் பாயிண்டில் வந்து இந்த செவர் வரக்கூடாது. இந்த செவர் வந்து சென்டர் பாயிண்டில் வந்து வரவே கூடாது. நீங்கள் பாருங்கள், சென்டர் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த சென்டர் பாயிண்டில் எங்கேயுமே பாரம் விழக்கூடாது, அந்த மாதிரி வந்து பிளான் அமைக்கணும். மற்றபடி ஜன்னல்லாம் பாருங்கள், எங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஜன்னல் இந்த வாசப்படிக்கு ரெண்டு பக்கமும் சின்ன ஜன்னல் கொடுத்துருக்கேன். பிறகு ஹாலில் ஒரு ஜன்னல், இந்த இடத்துல டைனிங்கு கிச்சனுக்கு ஜன்னல் கொடுத்துருக்கேன்.
இந்த பெட்ரூமுக்கு ஜன்னல், இந்த பெட்ரூமுக்கு ஜன்னல் எங்கே கொடுத்துருக்குன்னு பாருங்கள். இந்த பெட்ரூம் இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்கேன். அது மாதிரி ஒரு பிளான் போடும்போது இது மாதிரி வெளி அளவு கரெக்டாக இருக்கணும். இதில் பாருங்கள், வெளி அளவு பாருங்கள் கரெக்டாக இருக்கும் வாஸ்து முறைப்படி. உள்ள அளவும் பாருங்கள் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் பிளான் அமைக்கணும். வெளி அளவும் கரெக்டாக இருக்கணும், உள்ள அளவும் கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி பிளான் அமைக்கணும். சென்டர் பாயிண்டில் செவர் வரக்கூடாது. அதே சமயத்தில் ஒரு வீடு கட்டும்போது சேவிங்ஸ் ஆகணும். அதுக்கு என்ன அதுக்கு வந்து சூட்சமங்கள் இருக்குன்னா இந்த பிளான்லேயே இருக்குது. நண்பர்கள், வீடு கட்ட நண்பர்கள், இதே போன்ற உங்களுக்கு இந்த சைஸில் இடம் இருந்ததுனாக்கா நான் சொன்ன அளவில் போட்டு நான் சொன்ன அளவுலேயே நீங்கள் கரெக்டாக வீடு கட்டுங்க. மிக அற்புதமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இந்த வீட்டில் வராது உங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரமும் சிறப்பாக இருக்கும், குழந்தை பாக்கியம், உடல் நலம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவ்வளோ ஒரு அக்யூரேட்டான ஒரு பிளானிங் இது வந்து மிக துல்லியமான பிளானிங் இது. இதை வந்து பார்க்கும் நண்பர்கள் வந்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் நண்பர்களே.